Hi friends, welcome to Forward IAS. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கவிஞர் வந்து மு.மேத்தா அவர்கள். சரிங்களா? வானம்பாடி இயக்க கவிஞர்களில் முக்கியமானவர் மு.மேத்தா அவர்கள். ஸோ போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிற்பி பாலசுப்ரமணியம் பார்த்தோம். அவரும் வந்து வானம்பாடி இயக்க கவிஞர் தான். மு.மேத்தா அதோட விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா முகமது மேத்தா. 1945 தேனி மாவட்டத்தில் பெரிய குளத்தில் பிறக்கிறாரு. இவருடைய பணின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாநில கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக வேலை பார்த்துருக்காரு. அதுபோக தமிழக கவிஞர் பேரவையோட தலைவராகவும் இருந்திருக்காரு. அதுபோக தமிழக திரையிசை பாடல்களுக்கு வந்து நிறைய திரைப்படங்களுக்கு வந்து பாடலாசிரியராகவும் இருந்திருக்காரு. நிறைய படங்களுக்கு வந்து பாடல்கள் எழுதியிருக்காரு. நம்ம குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சூரியவம்சம் படத்தில் வரக்கூடிய அந்த நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்குது அப்படின்ற பாடல் கூட இவர் எழுதின பாடல் தான். இவருடைய நூல்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நூல்களிலிருந்து ரிப்பீட்டடாக வந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ நூல்கள் பார்த்துருவோம். இவருடைய நூல்கள் வந்து கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா. அது இந்த புத்தகங்களில் வந்து கண்ணீர் பூக்கள், சரிங்களா? கண்ணீர் பூக்கள் தான் வந்து இவர் முதன் முதலாக எழுதிய நூல். அதோட அந்த ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படின்ற இவருடைய அந்த கவிதை புத்தகம் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. சரிங்களா? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இவரை வந்து புதுக்கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளில் ஒருவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? புதுக்கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளில் ஒருவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவருடைய அந்த ஊர்வலம் அப்படின்ற கவிதை புக்கு வந்து தமிழக அரசோட பரிசு வாங்கியிருக்கு. சரிங்களா? ஊர்வலம் அப்படின்ற கவிதை நூல் தமிழக அரசோட பரிசு வாங்கியிருக்கு. அதுபோக இவர் எழுதிய தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகனின் அஞ்சலி அப்படின்ற கவிதை ரொம்ப பிரபலம். சரிங்களா? தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகனின் அஞ்சலி அப்படின்ற கவிதை மிகவும் பிரபலம். இவரோட ரிவிஷன் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? மு.மேத்தா அப்படின்றது முகமது மேத்தா, தேனி மாவட்டம் பெரிய குளத்தில் 1945 வந்து பிறக்கிறாரு. இவருடைய கண்ணீர் பூக்கள் அப்படின்ற புத்தகம் தான் வந்து இவர் எழுதின முதல் புக்கு. இவருடைய ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படின்ற புக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்குது. இவர் வந்து வானம்பாடி இயக்க கவிஞர்களில் ஒருத்தர். சரி, அதில் தான் வந்து கவிதை எழுதி அறிமுகமாகிறாரு. சென்னை மாநிலக் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராகவும் வேலை பார்த்துருக்காரு. தமிழக கவிஞர் பேரவை தலைவராகவும் இருந்திருக்காரு. சரிங்களா? இவருடைய ஊர்வலம் அப்படின்ற புத்தகத்துக்கு வந்து தமிழக அரசோட பரிசு கிடச்சிருக்கு. இவருடைய தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகரின் அஞ்சலி அப்படின்ற கவிதை வந்து மிகவும் பிரபலம். ஸோ இன்னொரு முக்கியமான பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இவர் வந்து தமிழக அரசு தரக்கூடிய பாவேந்தர் விருது வாங்கியிருக்காரு. சரிங்களா? பாவேந்தர் விருதும் வாங்கியிருக்காரு. மு.மேத்தான்னு எடுத்துக்கிட்டோம்னா அவருடைய அந்த ஆகாயத்துக்கு அடுத்த வீடு ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் வந்து சாகித்ய அகாடமி வாங்கியிருக்கோம். எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா 2006 வந்து அந்த புக்குக்கு வந்து சாகித்ய அகாடமி வாங்கியிருப்பார். சரிங்களா? அது முக்கியமான point. So thank you friends. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.